A R R.
வயசான காலத்துல இந்த மரத்தடியில உக்காந்து விட்டத்தை பார்க்கறது எவ்வளவு சுகமா இருக்குது. காடு வா வாணுது, வீடு போ போணுது, எப்பதான் நம்மளுக்கு சுதந்திரம் வரப்போதோ. நீ சொல்றது உண்மைதான். நம்ம வீட்டில் நம்ம பெத்ததுங்களே மதிக்கல, அப்புறம் நான் அதுங்களை கட்டிட்டு வந்ததை மதிக்க போது. தோசை மெலிசா சுட்டு தர சொன்னா அது ரெக்கார்டு மாரி சுட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குது. ஒன்று சாப்பிட்டாவே 2 நாளைக்கு பசி இருக்காது போல. அதே மாதிரி எடுத்துட்டு வந்து இது என்னம்மா தோசை அப்படின்னு கேட்குறேன். எங்கள் அம்மாக்கெல்லாம் நான் இப்படி தான் சுட்டு தருவேன் அப்படின்னு என்கிட்ட சட்டம் பேசுது. அது உண்மைதான்க்கா. வெறும் இட்லியா தாக்குது என் மருமவ. கேட்டால் ஆயில் ஒத்துக்காது, உங்களுக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லுது. ஆனால் அது பூரி சுட்டு சாப்பிடுது, தோசைக்கு நல்லா நெய்யை ஊற்றி சாப்பிடுது. ஆனால் நம்ம கிட்ட கண்ணில் காட்டவே மாட்டேங்குது. எப்போ பாரு கேவுரு கஞ்சி, கம்பு கஞ்சி, அதுக்கப்புறம் ரவா கோதுமை அது ஒரு கஞ்சி, அது மாதிரி தான் போட்டு கொடுக்குது. எனக்கு சாப்பாடே வெறுத்து போச்சு. இந்த வயசுல தாண்டி ஏதோ நல்லது கெட்டது சாப்பிடணும் போல தோணுது. ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுது, காரசாரமாக சாப்பிடணும்னு தோணுது, ஏதாவது சாப்பிடணும்னு தோணுது. ஆனால் கண்ணில் காட்டவே மாட்டாங்க. அவங்க பாக்ஸ் பாக்ஸாக வாங்கி ரூமில் வச்சு சாப்பிட்றாங்கடி.
அத்தை வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, லட்டு, அதுக்கப்புறம் திருநெல்வேலி அல்வா எல்லாமே செஞ்சு தரேன். சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் எல்லாம் படுத்துக்குங்க.
ஏண்டி நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
பின்ன நீங்க தானே எதுவுமே கொடுக்கலன்ட்டு இங்க குறை சொல்லிட்டு இருக்கீங்க தெருமுனையில. இப்ப எல்லாத்தையும் சாப்பிடுங்க. ஏற்கனவே 360 400ன்னு போயிட்டு இருக்கு சுகரு. இப்படி சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா கண்ட்ரோல் இல்லாத போயிட்டு அதுக்கப்புறம் பெட்ல அட்மிட் ஆகி 10 நாள் இருக்கிறத 2 நாளே போய் சேர்ந்துருவீங்க.
அத்தே, உங்களுக்கு ஜாங்கிரி, லட்டு, மைசூர் பாக்கு வேணுமா அத்தே? நான் உடனே செஞ்சு தரேன்.
ஐயோ, அவளாவது பாவம் பார்க்கறா, நீ பாவமே பார்க்க மாட்ட. நான் தூங்கும் போதே லட்டு தூக்கி வாயில வச்சு சாவடிச்சிருவேன். உன்னை நம்பவே மாட்டேன் நான்.
1 2 3 4, 4 பேர் தான் வந்திருக்கீங்க. என்ன தெரு பொம்பளைங்க யாருமே காணோம்?
தலைவரே, சும்மா கூட்டினா எப்படி வருவாங்க? நீங்க ஏதாவது ஃப்ரீயா தரேன்னு சொல்லுங்க, உடனே நம்ம ஊர் பொம்பளைங்க வரிஞ்சு கட்டிட்டு ஓடியாந்துருவாங்க.
ஆமா தலைவரே, இன்னைக்கு எதுக்கு கூட்டிங்க நீங்க?
வெளிநாட்டுல இருந்து 2 பேர் வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்ம ஊர் லேடிஸ்க்குலாம் ஏபிசிடிலாம் சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்திருக்காங்க. English நாலேஜை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
அப்படியா தலைவரே? பரவாயில்லையே, நாமளும் English படிக்க போறோம் போல. ரொம்ப நன்றி தலைவரே. அவங்கள வர சொல்லுங்க, நான் இப்ப எல்லாரையும் கூப்பிடுறேன். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, தலைவரே பிரியாணி சூடா போடுறாரு. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, அதுவும் சிக்கன் பிரியாணி. சீக்கிரம் குண்டாலாம் எடுத்துட்டு வாங்க.
ஏக்கா, நான் போய் குண்டான எடுத்துட்டு வரேன்க்கா.
அடி, அவங்கள கூப்பிட்டு சொல்றேன், கம்முனு இராண்டி, நீ வேற ஒண்ணு நடுவுல.
ஐயோ, பிரியாணின்னு சொன்ன உடனே எனக்கு மைண்டு மாறிட்டுக்கா.
அக்கா, எங்கக்கா பிரியாணி? நான் அங்கேருந்து ஓடியாரேன்க்கா, மூச்சு இறைக்குதுக்கா, சீக்கிரம் சொல்லுக்கா. நான் இந்த துப்பட்டாவிலே கொஞ்சம் பிரியாணி வாங்கி எடுத்துட்டு போயிடுறேன்க்கா. இதுக்காகலாம் வீட்டுக்கு போய் குண்டாலாம் எடுக்க முடியாதுக்கா என்னால. நான் சொல்லல தலைவரே, எல்லாம் பிரியாணினா அப்படியே ஓடியாந்துருவாங்க.
ஏ குடிச்சி, அப்பனா பிரியாணி இல்லையா?
யார பார்த்து குண்டச்சின்ற? குட்டச்சி மாரி இருந்தது குண்டச்சின்ற நீனு. அப்படியே தலையில ஏறி உக்காந்தா வச்சுக்கோயேன், நசுங்கி ஒரு ரூபா ரப்பர் வந்து மாரி ஆயிடுவ. புரியுதா உனக்கு?
என்னையே அடிச்சிட்டல நீனு, இருக்கு உனக்கு வச்சுக்கிறான்.
ஏமா ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கம்மா, வீட்டுக்கு போய் சண்டை போட்டுக்குங்க. இப்போ ரெண்டு வெளிநாட்டுக்காரங்க வராங்க, நம்ம ஊரை பத்தி என்ன நினைப்பாங்க?
தலைவரே, உங்க பேச்சு கேட்டுட்டு பேசாம போறேன். இவன் மட்டும் ஏதாவது ஏட்டிக்கு விட்டி பேசினானா ரோட்ல போட்டு படுக்க வச்சு இந்த ரோலர்ல இந்த ரோடு மேல போகுமே ரோலரு, அது மாரி அவன் மேல படுத்து ரெண்டு உருண்டு உருண்டாதான் எனக்கு மனசு ஆறும். என் கோவத்தை அப்படிதான் தீர்த்துப்பேன்.
ஐயோ, இவன் புருஷன் பாவமாச்சே. அப்பா பொம்பளை அவ வாய பாரா, நாலு பொம்பளைங்க கூட நாவே இப்படிதான் ஏட்டிக்கு போட்டிக்கு சண்டை நடந்துகிட்டே இருக்குது. ஆம்பளைங்க போறாங்க, ஏதாவது சண்டையா போறாங்க போறாங்க, ஜாலியா டீ குடிக்கிறாங்க, ஏதோ ஜாலியா சோழியை பார்த்துட்டு போயிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதுங்க நாலு குடிச்சுனா போதும், சந்தி சிரிச்சிரும் ஊரு.
தலைவரே, என்ன முணுமுணுக்குறீங்க? என்னன்னு என்கிட்ட சொன்னா நாங்களும் கேட்போம்ல.
ஐயோ பாம்பு காதுடா இந்த பொம்பளைக்கு. ஒன்றும் இல்லை, சரி இன்னைக்கு வெளிநாட்டுக்காரங்க வரான்னு சொன்னாங்கல்ல, எல்லாம் உட்காருங்க, நான் அவங்கள வர சொல்றேன். யாரும் சண்டை போட்டுக்காதீங்க, நம்ம ஊர் மானத்தை காப்பாத்துங்க ப்ளீஸ்.
சரிங்க தலைவரே, நீங்க போங்க, அவங்கள போய் கூட்டிட்டு வாங்க, நான் எல்லாரையும் உட்கார வச்சிடுறேன்.
சரி சரி, நான் போயிட்டு வரேன், நம்ம ஊர் மானத்தை காப்பாத்துங்கம்மா.
எல்லாரும் அமைதியா உக்காருங்க. இப்ப வெளிநாட்டுக்காரங்க வராங்க. நம்ம ஊரை பார்த்தா அவங்க வந்து கையெடுத்து கும்பிடணும். அதை விட்டுட்டு கை கொட்டி சிரிக்கிற மாதிரி வச்சிடாதீங்க, புரியுதா? ஏக்கா, நான் ஸ்கூலுக்கு போனாவே பாடம் எடுத்தாவே எனக்கு தூக்கம் தூக்கமா வரும். இப்ப வந்து பாடம் எடுத்தா கண்டிப்பா நான் தூங்கிடுவேங்க்கா. பேசாம எனக்கு ஏதாவது டீ காஃபி பிரியாணி அதே மாதிரி ஏதாவது போடு, நான் பேசாம உக்காந்து பார்த்துட்டு இருக்கேன், படிக்கிறேன். அடியே, இந்த பாடத்தை முடிச்சுட்டு அந்த வெளிநாட்டுக்காரங்களே நம்மளுக்கு சிக்கன் பிரியாணி அரேஞ்ச் பண்ணிருக்காங்களா? எல்லாரும் உட்காந்து படிச்சுட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு தெம்பா 4 பார்சல் வாங்கிட்டு போயிடலாம்.
ஏக்கா நிஜமாவா சொல்ற? கண்டிப்பா பிரியாணி அரேஞ்ச் பண்ணிருக்காங்களா? சரி சரிக்கா, கண்டிப்பா நான் வந்து அந்த பாடத்தை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போகும்போது 5 பார்சல் வாங்கிட்டு போக போறேன்.
அப்பாடி, ஒரு வழியா உங்க எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். சரி, நானும் உக்காடுறேன்.
ஆ எல்லாரும் உக்காந்துட்டீங்க அழகா. சரி அவங்கள வர சொல்றேன், நம்ம ஊர் மானத்தை காப்பாத்துங்கம்மா. ஐயோ என்கிட்ட எப்படி English பேசுறது தெரியலையே. Hi, this is my village girls, you speech in English.
Mister President, I'm கொஞ்சம் தமிழ் தெரியும் எனக்கு. நீங்க English not speech now, okay?
என்னடா இது, நம்மளே அசிங்கப்படுத்துது இந்த வெள்ளைக்காரி. சரி இருக்கட்டும், அப்புறம் பார்த்துப்போம்.
Hi Mrs village girls. Hello, my name is Lisa. I'm from America. I'm an English teacher. Nice meet you. This is my boyfriend, Corona. ஐயோ எல்லாம் ஓடுங்க ஓடுங்க, கொரோனா வந்துருச்சா, ஓடுங்க ஓடுங்க.
No, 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 no. My boyfriend name, I mean பெயர் கொரோனா.
ஐயோ, கொரோனா அப்புறமா பேர் வைப்பாங்க. அதுவும் இந்த பேரை கேட்டாவே தமிழ்நாடே அதிர்மாச்சே.
Hi village ladies, my name is Corona.
தம்பி, கொரோனான்னு தயவு செய்து சொல்லிடாதீங்க. அந்த கொரோனா பேரை கேட்டாவே இப்பே எங்களுக்கு மூச்சு வாங்குது, புரியுதா? நீங்க வீட்டுக்கு போற வரையும் உங்க பேர் வந்து முனுசாமி நாங்க வச்சுக்கிறோம்.
What Munsamy? Munsamy Tamil god name. Oh, god name, okay okay.
என் மருமவ எப்படி English பேசுறா பத்தியா?
ஏன் சின்ன பொண்ணு English தான் பேசுற, எத்தனை வரையும் படிச்ச?
ஏக்கா, நான் அஞ்சாவது வரையும் அந்த காலத்திலே படிச்சேங்க. அதுவும் அஞ்சாவது பாச்செல்லாம் ஆகலை, ஃபெயில் ஆயிட்டேங்க.
ஓகே, நான் உங்களுக்கு தமிழில் ஸ்பீச் பண்ணுறேன். என் மம்மி வந்து தமிழ்நாடு, டேடி வந்து அமெரிக்கா. அதனால் தமிழ் English எங்கள் வீட்டில் சரளமாக பேசி போனாங்க. இந்த கிராமத்தில் உள்ள லேடிஸ்க்கெலாம் நாங்கள் ஏபிசிடி அதுக்கப்புறம் சிக்னேச்சரு எல்லாமே போட கற்று தரலான்னு இருக்கோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கற்றுக்குறீங்களா?
ஏக்கா, நாம பேங்க்ல போனா அந்த சிலிப்பை எடுத்து போய் பேங்க் ஆள்கிட்ட கொடுத்தா அவங்க என்ன சொல்லுவாங்க? ஏமா நீ வீட்ல எழுதிக்கிட்டு வா, இல்லைன்னா கை நாட்டு வச்சுட்டு போமான்ட்டு நம்மள எவ்வளவு கிண்டல் பண்றாங்க. இதுக்காகவே நாம பேர் எழுத கத்துக்கணும், ஏபிசிடி கத்துக்கணும். கண்டிப்பாவே ஒருத்தவங்களை நம்பி நம்ம இருக்க தேவையில்ல.
கரெக்டாக சொன்னப்பல, கண்டிப்பாக நம்ம பேர் எதை கற்றுக்கணும்.
அத்த சீக்கிரம் இதை கத்துக்கத்த. அந்த பத்திரத்துல ஒரே ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தா போதும், அந்த சொத்து என் மேல மாறிடும். நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சீக்கிரம் கையெழுத்து போட கத்துக்கத்த.
ஏன் மருமவளை பத்தியா, ரொம்ப அட்வான்ஸாக போறாளாம்.
Excuse me president, white board please.
White போர்டா? அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாதே. நம்ம தலைவருக்கு English ல கையெழுத்து போட மட்டும்தான் தெரியுமே தவிர வேற எதுவும் தெரியாது. தலைவரே அந்த கரும் பலகை எடுத்துட்டு வந்து வைக்கவும். பள்ளிக்கூடத்துலலாம் சாப்பி சாலை எதுவுமே அதான் ஒயிட் போர்டு, அதை எடுத்துட்டு வந்து வைங்க, அதில் தான் அவங்க வந்து சொல்லி கொடுப்பாங்களாம். இது கூட தெரியல நம்ம தலைவருக்கு. ஆனால் ஸ்கூல் கட்டும் போதெல்லாம் அதில் எவ்வளோ கமிஷன் அடிக்கிறார் நம்ம தலைவர். ஏம்மா சும்மாராம்மா, நீ வேற ஒன்று அசிங்கப்படுத்துற.
மிஸ்டர் பிரசிடென்ட், நாங்க உங்களுக்கு டீச் பண்றோம். Hi village ladies, this is for A, A for apple.
O, A for ஆப்பிளா? இதுதான் என் பேரன் டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து படிக்கிறானா? பேசாம இவகிட்ட கற்றுக்கிறதுக்கு பேசாம என் பேரன்கிட்டே கற்றுக்கலாம் போல.
ஸ்பீச் பண்ணுங்க. A for apple,
A for apple,
B for banana,
B for banana,
C for carrot,
C for carrot.
1 hour later. Okay village ladies, உங்களுக்கு A to Z வரை எல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு சிக்னேச்சர் எப்படி போகிறதுன்னு கண்டிப்பாக நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். ஓகே, நீங்கள் இப்போ எல்லாம் போகலாம்.
தலைவரே, இந்த கிளாஸ் அட்டன் பண்ணா எல்லாருக்கும் பிரியாணி பொட்டலம் தரீங்களே, எப்ப தருவீங்க?
எனது நான் எப்பம்மா சொன்னேன் உனக்கு பிரியாணி பொட்டலம் தரேன்னு?
தலைவரே, நீங்க பிரியாணி தந்தாதான் உங்களுக்கு ஓட்டே போடுவோம்.
சரியா போச்சு போ. இப்போ ஓட்டா பிரியாணியா? சரி, பிரியாணியே வாங்கி கொடுத்துருவோம். சரிம்மா, வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து அனுப்புறேன்.
A R R.